சூரியன் லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி. அப்போ ஒரு ஜாதகப்படி வந்து மேச லக்னமாக இருந்து சூரிய திசை வந்தது அப்படின்னா அந்த சூரிய திசை வந்து நல்ல யோகத்தை செய்யும் அப்படிங்கிறதான் வந்து ஜோதிட விதி. அதே போல் இந்த சூரியன் வந்து குருவின் பார்வையில் இருந்தாலும், குருவோட இணைஞ்சிருந்தாலும், அல்லது சுக்கிரனோட சேர்ந்து இருந்தாலும், அல்லது பௌர்ணமி சந்திரனின் பார்வையில் இருந்தாலும், அல்லது புதனோட இணைந்திருந்தாலும் அந்த சூரிய திசை வந்து ஜாதகருக்கு நல்ல ஒரு சிறப்பான யோகத்தை செய்யும் அப்படிங்கிறதான் வந்து ஜோதிட விதி. அப்போ சூரிய திசைனாலே வந்து உடனே வந்து மேச லக்னத்துக்கு வந்து நன்மையை தந்துடும் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. அப்போ அந்த சூரியனோட வந்து மேச லக்னத்துக்கு பாதகாதிபதியான மேச லக்னங்கிறது வந்து சரலக்னம், சரம் லக்னத்திற்கு 11ஆம் அதிபதி சனி பகவான், 10, 11 கூடிய கிரகம் வந்து சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து சூரியனோட 5ஆம் அதிபதியான சூரியனோட இணைந்திருந்தாலும், 5ஆம் அதிபதியை சூரியனை சனி பார்த்தாலும் அந்த சூரிய திசை வந்து ஜாதகருக்கு மேச லக்னமாக இருக்கிற பட்சத்தில் யோகத்தை செய்யாது அப்படிங்கிறதான் வந்து ஜோதிட விதி. அதே போல் ராகுவுடன் ஒரு 10 டிகிரிக்குள்ள வந்து இந்த சூரியன் இணைந்து பலம் இழந்து இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வந்து சூரிய தசை வந்து யோகத்தை செய்யாது. அடுத்தபடியாக மேச லக்னத்துக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான், அதாவது 9ஆம் அதிபதி, லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி தான் வந்து பாக்கியாதிபதியாக வருவார். அப்போ இந்த 5ஆம் அதிபதி சூரியன் வந்து திரிகோணஸ்தான அதிபதி, பாக்கியாதிபதி குரு பகவான் வந்து லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி. இந்த 9ஆம் அதிபதியும் வந்து செவ்வாய்க்கு, மேச லக்னத்துக்குரிய செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருப்பதால் ஒருவருக்கு மேச லக்னக்காரங்களுக்கு வந்து குரு தசை வரும்போது ஒரு நல்ல ஒரு சிறப்பான யோகமான காலமாக இருக்கும். அந்த குரு தசை வந்து நல்ல யோகத்தை செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த குரு வந்து 5ஆம் அதிபதியான சூரியனுடன் இணைந்திருந்தாலும் செவ்வாயுடன் இணைந்திருந்தாலும், அதே போல் குருவுக்கு நட்பான செவ்வாய்க்கு நட்பான கிரகமான சந்திரன் இணைந்திருந்தாலும் அது வளர்பிறை சந்திரனாக இருக்கிற பட்சத்தில் இந்த குரு தசை வந்து ஒரு சிறப்பான யோகத்தை செய்யும். அதே போல் இந்த குரு தசை வந்து ஒருவருக்கு இயற்கை பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சனியுடன் இணையாமல் ராகுவுடன் இணையாமல் இருந்து அந்த குரு தசை வந்து வந்தது அப்படின்னா அந்த குரு தசை வந்து நல்ல யோகமாக இருக்கும். அதே போல் குரு ஆட்சியாக இருந்தாலும், மேச லக்னத்துக்கு குரு ஆட்சியாக இருந்தாலும், குரு உச்சமாக இருந்தாலும் அந்த குரு தசை வந்து மேச லக்னக்காரர்களுக்கு வந்து ஒரு நல்ல சிறப்பான யோகத்தை செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் செவ்வாய் திசை, லக்னாதிபதி திசையும் வந்து மேச லக்னக்காரங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான யோகத்தை செய்யும். ஏனென்றால் அவர் லக்னத்துக்கு அதிபதியாக வருவார்.
லக்னாதிபதி செவ்வாய் இயற்கை பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சனியுடனோ ராகுடனோ இணைந்து பலம் இழக்காமல் குருவுடன் இணைந்திருந்தாலும் சந்திரனுடன் இணைந்திருந்தாலும் அல்லது சூரியனுடன் இணைந்து குருவின் பார்வையில் இருந்தாலும் ஒருவருக்கு மேச லக்கணக்காரர்களுக்கு வந்து செவ்வாய் தசை வந்து ஒரு சிறப்பான யோகத்தை செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் இன்னொரு கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி சந்திரன் செவ்வாய்க்கு நட்பான கிரகம் தான். அதாவது மேச லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி சந்திரனும் வந்து செவ்வாய்க்கு நட்பான கிரகமாக வருவார். அப்போ சந்திர தசை வந்தாலும் வந்து ஒருவருக்கு நல்ல யோகத்தை செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்தால் ஒரு சிறப்பான யோகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் சந்திரனுக்கு நட்பான கிரகம் தான் செவ்வாய். குரு, சூரியன் போன்ற கிரகங்களை வந்து சந்திரனுக்கு வந்து நட்பான கிரகங்கள். கேந்திர அதிபதியாக, அதாவது மேச லக்கணத்துக்கு கேந்திர அதிபதியாக செவ்வாய் வருவதால் அந்த சந்திரதசையும் வந்து ஜாதகருக்கு நல்லதான் செய்யும் அப்படிங்கிறதான் வந்து ஜோதிட விதி. அப்போ ஒரு ஜாதகப்படி சந்திரதசையும் வந்து மேச லக்கணக்காரர்களுக்கு வந்து சந்திரதசையும் நல்ல யோகத்தை செய்யும். சந்திரன் வந்து சனியுடன் இணைந்து பலம் இழக்காமல் இருக்க வேண்டும். ராகுவுடன் இணைந்து கேதுவுடன் இணைந்து பலம் இழக்காமல் இருந்தால் அந்த சந்திரதசை வந்து ஜாதகருக்கு நன்மையை தரும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. அதே போல் மேச லக்னத்திற்கு கெடுதல் தரக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான். அதாவது மேச லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி தான் சனி பகவான்.